அனைத்து ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இந்த விழாவ சிறப்பிற்காக வந்திருக்கிற விருந்தினர்களுக்கும் எங்கள் இதைய சார்பாக நண்பர்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தேனாண்டால் பிலிம்ஸ் ராமநாராயணன் சார் நூறு படம் முடிச்சு நூத்தி ஓராவது படம் சினிமாவில் இது வந்து இதனுடைய வேல்யூ என்னன்னு எனக்கும் வாசா இருக்கலாம் எங்க அந்த ஜென்ரேஷனால தெரியும் ஒரு நூறு படம் ஒரு டைரக்டர் ஒரு ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டர்ன்றது ஒரு சாதாரண இல்லை அது வந்து பல பல பெரிய நிறுவனங்கள்னு விரட்டு எண்ணக்கூடிய நிறுவனங்கள்ல கேனடா பிலிம்ஸ் இருக்கிறதுல ஒரு பெரிய பெருமை அந்த அந்த கம்பெனியில் வேலை செஞ்சதில் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பெருமையும் இருக்கு அப்படின்றத உங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ராமநாயன் சார் இருக்கும்போது முரளி சார் வந்து அப்பாவுக்கு உதவியா இருந்தப்ப காசியில வந்து ஒரு படம் ஷூட்டிங் நடக்கும் கன்னட பட ரீமேக்ல அப்போ சார் தான் ராமநாயன் சார் தான் அந்த படத்தை டேரெக்ட் பண்ணாங்க நான் ஸ்கூலில் படிக்கும்போது ராபர்ட் ரகி எம்ஏ காஜான்னு சொல்லி டேரக்டர் சுரியராஜன் சாரோட காமெடி அந்த காலத்தில் ரொம்ப பாப்புலர் சுதாகர் சார் வச்சு நான் நிறைய படம் எடுத்தவங்க ராபர்ட் ரஹீம் ராம் ரஹீம்ன்ற பேரில் ரெண்டு பேரும் ரிட்டையர்களாக முதல்ல டைரக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ராமராயணன் சார் தனியா படம் பண்ணாங்க ராமநாயன் சார் வரும்போது இந்த வேலை இல்லாத இப்போ எயிட்டிஸில் ரொம்ப பெருசா இருக்கும் அதுக்கு வந்து ஒரு கேப்ஷன் கொடுப்பாரு நாம் பெற்ற சுதந்திரம் டிவியில் காலண்டரில் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ அந்த இளைஞர்களை வந்து அந்த ஒரு கேப்ஷன் இருக்கும் பட்டம் பரங்கட்டும் சிவப்பு மல்லி எல்லாமே ஒரு கம்யூனிஸ்ட் பேஸ் படமாக தான் இருக்கும் விஜயானந்த் சாருக்கு நிறையா அடிப்படையாக பட படங்களை வந்து ஹீரோயிஸுமாக கொண்டு வந்ததில் வந்து ராமநாதன் சார் பற்றி வந்துருக்கு அந்த கம்பெனி அந்த டைரக்ஷன் அந்த ஸ்கூல் வந்து இன்றைய சினிமாவை ரொம்ப முக்கியமாக அந்த மாதிரியான தயாரிப்பு சூழல் உள்ள இயக்குநர்கள் தேவைப்படுறாங்க இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ் மத்தியில இருந்து பிரயோஜனம் டேரக்டர் டேரக்டர்ஸ் ரொம்ப முக்கியமாக இருக்காங்க டைரக்டர் சரியா இருந்தாங்கன்னா அமீர டீம் நல்லா இருக்கும் ஸோ அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் பி ஓர் சார் இருந்து ஒரு பையன் அருண் ரவிச்சந்திரன் தம்பி சுகுமார் கொஞ்சம் எந்திரிங்க சுகுமார் வாங்க மேடைக்கு வாங்க உங்களை நான் சொல்லணும் வாங்க மேடைக்கு வாங்க மேல மேல வாங்க சுகுமார் வந்து ஸ்ரீவாசரோட அசோசியேட்டு அருண் வந்து அவரு கீழே இந்த படத்துல தூணா இருந்து வேலை செஞ்சது சுகுமார் அது வந்து நான் வந்து ஒரு டெக்னீஷியனாவும் சரி ஒரு புலவீஸ்வர் பாய்ண்ட் ஆஃப் புனிஸ்வர் ஒரு நடிகனாவும் உனக்கு ரொம்ப மரியாதையை கடப்பட்டு உன்னை மேடை ஏற்றி அவங்க அறிமுகப்படுத்துற வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி எதிர்காலத்தில் இங்கே பெரிய டேரக்டரா வரணும் என்னோட மடமாப்புல வாழ்த்துக்கள் நன்றிப்பா இதை மாதிரி ஒரு சீனியரை கையாள்றதுக்கு ஒரு பக்குவம் வேணும் அருண் வந்து நல்ல டைரக்டர் அப்படின்றதுக்கு முதல்ல எனக்கு ஃபோன்ல தான் லைன் சொன்னாப்புல அப்பாவா அப்படின்ன உடனே எனக்கு கொஞ்சம் டயர்டு டே இன்னை கவர்மெண்ட்ல கூட்டிக்கொண்டு போய் குடும்ப கன்ட்பார்ட் பண்ணிட போறாங்க ஏன் நிறையா பிள்ளை பார்க்குறேன்னு அவ்வளோ ஒரு பேர்த்துக்கு அப்பா அம்மா அடிச்சு டயர்டா இருக்கு அப்படின்ட்டு கதை சொல்லும் போது என்னன்னா வெறும் ரெண்டு விதமான அப்பா தான் ஒண்ணு அப்பா செய்யறதெல்லாம் பயன் பண்றத கூட இன்டரேஸ்மெண்டா பண்ணிடா பாத்துக்கலாம் உதாரணமா குடிக்கிறாங்க குடி அம்மா வந்து திட்டம் சில அப்பா என்ன பண்ணுவான் நல்லா நல்லா இருப்பானா உருப்படுவானா நாசமா போனான்னு அப்பாவே சொல்றான் அந்த ரெண்டு வகையான அப்பா தான் சினிமாவில தொன்று தொட்டு இருந்துட்டு இருக்காங்க இந்த ரெண்டு அப்பாவை தாண்டி என்ன பண்ண முடியும் என்ன சொல்ல போகும்போது கோலா ஒரு பிலிம்ல வந்து இந்த கேரக்டர் வந்து படம் முடிஞ்சு வரும்போது ஒரு நடிகனா இளவரசி எப்படி ஒரு கதாபாத்திரம் தேர்ந்தெடுக்கலாம்னா படம் முடிஞ்சு வெளியே வரும்போது இந்த கேரக்டர் ஒரு சீனாவும் ஞாபகம் இருக்குமா இந்த கேரக்டர் வெளியே வரும்போது இந்த ஹீரோவர் நடிச்சார் அந்த கேரக்டர் நான் நான் யோசிப்பேன் ஏன்னா அதுக்கு மேல ஒரு படத்துல ஹீரோ ஹீரோயினை தாண்டி ஒரு காமெடியினை தாண்டி வில்லனை தாண்டி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் சீன் கிடைக்கிறது கேரக்டர் கிடைக்க கஷ்டம் பட் இந்த படத்தை ஒதுக்க முடியல அந்த பையன் பிரசன் பண்ணும்போது ஷார்ட் ஆர்டரா சொன்னாப்ல நான் அடிப்படையா ஒரு கேமராமேன் இருக்கும்போது சீனை போது ஷார்ட் ஆர்டரா சொல்லும்போது மண்டையில படம் ஓட அருண் சொன்னதுக்கு சொன்னதுக்கப்புறம் நான் எதுவுமே இல்லை சரிப்பா அப்படின்னு போயிட்டேன் ஃபர்ஸ்ட் டே சீன் வந்து பண்ண போகும்போது இந்த ஷாட் இது வரைக்கும் இந்த ஷாட் இது வரைக்கும் இந்த ஷாட் இது வரைக்கும் சொல்லணும்னா ஒரு டைரக்டரோட கிளாரிட்டி ஒரு ப்ரொடியூசருக்கு என்ன தேவைன்னா இன்னைக்கு எடுக்க போறது சீன் என்ன இன்னைக்கு போட்டிருக்க பிரேக் டவுன் என்ன யாரா நடிகர் எத்தனை மணிக்கு வரணும் எப்ப போகணும் இன்னைக்கு இந்த சீன் இந்த லொக்கேஷன் முடிஞ்சிருமாங்கிறதுக்கு ஒரு டைரக்டர் கொடுத்துட்டா இன்னைக்கு சப்பா ஒரு பெரிய இமாலய சாதனை வந்தது மாதிரி இருக்கும் ப்ரொடக்ஷன் ஏன்னா எந்த சீன் எப்படி முடியுது என்ன முடியுதுன்னு தெரியல நடிக்க போகும்போது மூணு நாலு கேமரா இருக்கு வேற ஆங்கிள் வருது வேற பேங்கிங் வருது எந்த ஷார்டு மாஸ்டர் ஷாக்கா வரும் எந்த ஷார்டு எங்கே இன்டர் ஆகும்னா தெரியல ஆனா இந்த படத்துல அந்த குழப்பமெல்லாம் வேலை செஞ்ச அருண் உனக்கு நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இன்னைக்கு சினிமாவுக்கு தேவை அருண் மாதிரி பி வாச பி ஏன் அடிக்கடி பி வி சார் சொல்றேன்னா எடிட்டோரியல் டைரக்டர் நான் சொன்னேன் இல்லையா இன்னைக்கு பி வி நடிக்க போனாலும் கேமரா இத்தனை தேதிக்கு டைம் சொன்னா அந்த டைம் நீங்க கிளம்பி போயிடலாம் அவ்வளவு ரெஸ்பான்சிபிள் பர்சன் ஒரு ஸ்கூல் சாருங்கிறது பாரதி ராஜா மாதிரி மனிதத்தன மாதிரி வாசு சார்ங்கிறது ஒரு பிராண்ட் பிராண்ட்னா எடிட்டோரியல் டைரக்டர் டிசிப்ளின் டேரக்டர் அதுக்கு எனக்கு தெரிஞ்சு அவருடைய இடத்தை ஃபில்அப் பண்ணுறதுக்கு இந்த தலைமுறை டைரக்டர் வாய்ப்பு கிடைச்சா அவங்க மிகப்பெரிய எதிர்த்து சார் அத்தனை ஹீரோஸோட அவர் பண்ணியிருக்காரு அத்தனை நிறுவனோட வேலை செஞ்சிருக்காரு ஒரு டைரக்டர் அவ்வளவு நாள் ஜேர்னி பண்றதெல்லாம் அவ்வளவு சாதாரணமாக கிடையாது வாசு சார் உங்களுடைய பிளெஸிங்ஸ் இந்த பசங்களுக்கு இருக்கிறது எப்பவுமே ரொம்ப நன்றி சார் படத்தோட இந்த படத்தில் இப்போ நடிக்கும்போது வந்து தம்பி ஹரிபாஸ்கர் டே வந்து எனக்கு ஒரு பெரிய யூடியூப்பில் நமக்கு வந்து யூடியூப்பு இன்ஸ்டாலாம் வந்து இப்போ தான் நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன் அதுக்கு முன்னாடி எனக்கு பெரிய அறிமுகம் இல்லை அது சினிமாக்காரங்கிற துவரில் இல்லை மேல நமக்கு எலக்ட்ரானிக் இதில் வந்து மேக்சிமம் வாட்ஸ்அப்பு இல்லைன்னா ஏதாவது படங்கள் சினிமா பார்த்த விமர்சனத்தோடு அதிகமாக பார்த்ததில்லை பட் அரிபாஸ்கர் அதில் பேசுகிறாருன்னு யூடியூப்பரை சொல்ல நிறைய பேர் நடிச்சிருக்கேன் அவங்க என்னென்னா அவங்க ஸ்டார்ட் கேமரா அவங்களே பேசிடுவாங்க அவங்களுக்கு எங்கே ரியாக்ஷனை சேஞ்ச் பண்ணுறது எதுவும் வராது ஏன்னா அவங்களுக்கு ஒரு லைவ் லைவா அவங்க பேசி பண்ணிடுவாங்க எந்த இடத்துல என்ன மாடுலேஷன் வரணும் இந்த மாடுலேஷனை இப்படி கட் பண்ணலாம் எந்த இடத்துல பாஸ் ஓடணும் இந்த கண்டிஷன்லாம் யூடியூபரா இருக்கும்போது தெரியாது ஏன்னா அவங்க பேசிடுவாங்க ஆனா சினிமாவுக்கு வரும்போது டைரக்டரோட கட்டுப்பாட்டுல இந்த வசனத்தை கூட பேசணும் இந்த இடத்துல நீ பிரேக் பண்ணு அவங்க அந்த இடத்துல பேசுவாங்க அவங்க பேசும்போது நீ சும்மா நன்றி கூடாது உங்க கையெங்கு காலங்க இருக்கணும் இவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்போது கன்ஃபியூஸ் ஆயிடும் சினிமாவில் ஆக்டிங்க்கும் யூடியூபர் தனியா பண்றதுக்குமான வித்தியாசம் அதாவது சினிமாவில் போற அறிவாளி அவங்க கம்மின்றதாக சொல்லவுல அந்த பட பயிற்சி நடிப்பு பயிற்சி அரிபாசர் வரும்போது சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் வந்து டே பண்ணும்போது டக் டக்குன்னு நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துக்குவீங்க அப்புறமா தான் நான் தமிழ்ட்ட பேச ஆரம்பிச்சேன் எனக்கு அந்த பாயிண்டை பேசும்போது எனக்கு என்னன்னா என்ன கலாணி படத்தில் விமல்ட்டை நான் ஒப்புன்னும்போது எனக்கு ஒரு சின்ன இன்ட்ரூசி இருந்துகிட்டே இருக்கு அந்த பாயிண்ட்டை அவனுக்கு திட்டுறது மாதிரி இருக்கும் ஆனால் அந்த ஒரு சின்ன பாசம் ஒன்று நம்ம நடிச்சுட்டு தான் இருக்கோம் நடிக்கிறதை தாண்டி ஒரு ப்ளூடூத் மாதிரி உள்ளர போய் ஒரு கம்பியில தங்கியில் ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கு அந்த அந்த கேரக்டரோட அது மாதிரி அதிபாசுகத்தை எனக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு கனெக்ட் இருந்தது என்னோட என்னோட திருமதி உமா மஹின்னு சொல்லி கொண்டு ஒரு ஃபேமிலி அப்படின்னா என்னன்னா உழக்கம் போல அப்பா சொன்னாலே திட்டுறப்பான்னு இதில் வந்து ஒரு காமெடியாக போய்கிட்டே இருக்க படத்தில் அப்பா திட்டுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு சீனில் வந்து அப்பா என்ன பண்ணுவார் அம்மா கோச்சுட்டு அம்மா அம்மாவுக்கு மகனுக்கு சண்டை வந்து பேச மாட்டாங்க இப்போ அம்மாவும் மகனையும் சமாதானப்படுத்துறதுக்கு எப்போவுமே அப்பா மகனை திட்டுற அப்பா மகனை போட்டு சமாதானப்படுத்தணும் அம்மாவுக்கு மகனுக்கு சண்டை அப்பா கூப்பிட்டு எப்போவுமே மகனை கரைச்சு கூட்டுற மகனை சமாதானப்படுத்தி அம்மா கிட்ட போய் பேசுறா அப்படின்னு சொல்லணும் அது சீனை சொல்ல முடியாது படத்தில் பாருங்க அந்த சீனுக்கு நான் சொன்னதுக்கப்புறம் கீழே இறங்கி போயிடுவார் அந்த சீனை நான் இல்லை டப்பிங்கில் பார்க்குறேன் போய் அம்மா அம்மாவும் பார்க்குற சீனு நான் நடிகன் அந்த படத்தில் நான் தான் சொல்லி கீழே அனுப்பிச்சிருக்கேன் போய் அம்மாட்ட மகன் பேசுகிற சீனு மேடம் நீங்களும் சரி ஹரி ரொம்ப ரொம்ப இசாரியான எமோஷன் இருந்துச்சுன்னு எனக்கு ரொம்ப கண்கலைஞி நான் ஒரு மாதிரி திருப்பி திருப்பி போட்டு பார்த்தேன் அது நிச்சயமா ஆடியன்ஸை வந்து ரொம்ப டச் பண்ணணும் நினைக்கிறேன் வாழ்த்துக்கள் அது ரொம்ப நல்லா இருந்தது உமா திரும்பி ஒரு எனக்கு எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு படங்கள்ல ஒய்ஃபா நடிச்சவங்க ரொம்ப என்ன அந்த வந்து அழகா உட்காரும் அதுல வந்து திருமதி உமா அவங்களோட பண்ணும்போது நல்ல ஒரு இன்டிமென்சி இருந்தது அதே மாதிரி மகிமா நீயும் நல்லபடியா வரணும் வாழ்த்துகள் ஒரு தமிழ் மொழி பேச தெரிஞ்ச ஒரு மேற்கத்தி அழகி லாசிகா ஒரு மேற்கத்தி அழகி பிக்பாஸ் வரும்போது நமக்கு கொஞ்சம் ஒப்புன மாதிரி இருந்தாங்க வேற ஒரு ஒரு இதில் இருந்தது அதுல இருந்த ஒரு ஸ்ட்ராங் சென்டிமெண்ட் அவங்க ஃபேமிலி சென்டிமெண்ட் அவங்க பிக் பாஸ் போகும்போது ரயன்லாம் உள்ள இருக்கும்போது எல்லாரும் வந்து தோலுரிச்சி காட்டுற மாதிரி அங்கே ஒரு பிளேயா அது கேமா நிஜமான்னு ஒண்ணும் புரியாம ஒரு மன நெருக்கடிக்குள்ள இருக்கிறவங்களுடைய எல்லா விதமான எமோஷனும் வெளியே வரும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ஒரு ஒரு நட்பு ஏற்படும் அப்படி ஏற்பட்ட ஒரு நட்பு தான் இந்த அலைகூட எங்களோட காம்பினேஷன் கம்மி ஆனால் அதுல என்னன்னா ஒருத்தனை சந்தேகிச்சுட்டே இருக்கணும் ஒருத்தனோட வெறுப்புல இருக்கணும் டக்குன்னு லவ் பண்ணணும் அவனுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் வரணும் அது மாதிரி ஒரு சின்ன காம்ப்ளிகேட்டடான பெர்ஃபார்மன்ஸ் ஒரு ரசியா நல்லா இருக்கணும் வாழ்க்கையை வருவாங்க அதுக்கப்புறம் அந்த அமுல் பேபி டப்பால ஒரு பையனை கூட்டி ஆஹ் அப்படின்ட்டு அது மாதிரி ஒரு பையனை கூட்டிக் கொண்டா அந்த பையன் மியூசிக் போட்டுருக்காரு படத்துக்கு அப்படின்னு சினிமாவில இளமை வருது குழந்தைகள்லாம் வந்துருச்சு மியூசிக் டேரக்டர் பாக்குறவங்க பதினஞ்சு வயசு பதினாறு வயசு தாண்ட எப்படி நீங்க ரீ ரிகார்டிங் தெரியலையா பாட்டு எல்லாரும் போட்டிருக்கீங்க இந்த படம் உங்களுக்கு நிச்சயமா ஒரு சேலஞ்ச் உங்க ஏஜுக்கு உங்களுடைய இன்ஜினியரிங் மென்டாலிட்டிக்கும் உங்களுடைய சவுண்ட் ஸ்கீமுக்கும் இது டோட்டலா ஒரு எமோஷனல் பேஸ்ல இருக்கும் யூ என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி காமெடி என்ன ஐயா கூட ஒரே ஒரு சீன் தான் நடிச்சேன் ரொம்ப நல்லா நடிச்சாரு அது படத்தோட கேமராமேன் குலோத்துங்கன் இப்ப எல்லாரும் என்னன்னா எல்லா ப்ரஷரும் ஒன்றா வந்து கேமரா மேலாக தான் போடுவாங்க ஆனால் நீங்கள் கூட அதில் உள்ள உதவிக்குள்ள மொத்த ப்ரெஷரும் ஒன்று வந்து கேமரா தலையில் போட்டணும் அவங்க வந்து மூச்சு கூட ஆ வெரி வெரி ஆஹ் என்னடா நடக்குதுங்க இந்த பக்கம் ஒரு பங்கு கையாடுறான் கால் ஆடுறான் இந்த கேமராமனுக்கான ப்ராக்டிஸ் ஏன்னால் ஒரு சின்ன இடம் பெரிய விஷுவலாக பெரிய கிராண்டான ஒரு கம்போசிஷன் வைக்க முடியாது கலர்ஃபுல்லாக ஒன்றும் பண்ண முடியாது நான் நடிச்ச சீன்லாம் வந்து ஒரு ஹவுசிங் போர்டு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சோட ஒரு டபுள் பெட்ரூம் வீடு அது லென்ஸே பெரிய ஒயிட் லென்ஸ் வச்சா தான் முழு வீட்டையும் காமிக்க முடியும் அதுக்குள்ள ரொம்ப போராடணும் அவர் கிடைச்ச டைம்ல அவரால் முடிஞ்ச அளவுக்கு அப்புறம் இந்த பக்கம் ஒரு செட்ல ஒரு ஷூட் முடிச்சுட்டு இது நடந்து லைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் ஆப்போசிட்ல ஒரு க்ரீன் மீட் வச்சு அதுக்குள்ள ஒரு ஓப்பன் வச்சோம் பிரேக் டவுன்லாம் போட்டுருந்ததான் பார்த்தீங்கன்னா ஏன்னா அப்படி இருந்தா தான் முடிக்க முடியும் அந்த கண்டிஷனுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு டெக்னீஷியன் அதுக்கப்புறம் தான் கேன் சர்வை எல்லாரும் வந்து இந்த படத்துல வந்து இந்த படத்துல மிகப்பெரிய வெற்றியை பல படங்களும் நடிச்சுட்டு இருக்கேன் இந்த படம் ஒரு ட்ரெண்ட் செட்டை உருவாக்கணும் டைரக்டர் ஹீரோ ப்ரொடியூசருக்கும் ஒரு பெரிசா இருக்கணும் சார் மைடியர் சார் உங்களை விட்டு நிதின் சார் உங்களை விட்டு நான் ரொம்ப பேசிட்டு இருக்கேன் வெல்கம் இண்டஸ்ட்ரி சார் விசேஷ் வாய்ப்புக்கு நன்றி பேசணும் இந்த படத்தை பத்தி நிறைய பேசலாம் நின்று நிறைய பேர் பேசுது உங்களுக்கு பசிக்கிற நேரத்தில் உங்க படம் ரொம்ப கொள்ளக்கூடாது தேங்க்யூ வெரி மச் மஞ்சனா சாரி ரொம்ப நேரம்